அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவோடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான புதிய யோகங்களால் இந்த வாரம் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக சிந்தனையை செயலாக்குவதில் கைதேர்ந்தவர்களாகவும் வல்லவர்களாகவும் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கின்றன. அது மட்டுமல்லாது குரு சந்திர யோகமும் குருவின் பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் புத ஆதித்ய யோகம், சுக்கிர மங்கள யோகம் என பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த வாரமாக அமைவதால் அழியா புகழை பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக சுபத்துவ பாதையில் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி கிட்டும். பல்வேறு வகையில சூழ்நிலை காரணமாக உறவுகளை விட்டு புரிந்து தத்தளித்த ஒரு சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இணைவதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் மறைந்து ஒற்றுமையும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைய போகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் தைரியஸ்தானமாகிய 3இல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்கள் மறைவதோடு உங்களது முயற்சிக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டக்கூடிய யோகம் உண்டு. தற்போது வேலை இழந்திருந்தாலும் கூட உடனடியாக புதிய வேலையில் இணைவதற்கான வாய்ப்பும் எதிர்பாராத பல சலுகைகள் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, சார்ந்த பணிகள் மிகவும் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. புதிய முதலீடுகளை துணிந்து இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து மூன்றாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பொதுவாக செவ்வாய் சனி சேர்க்கை என்பது விபரீதமாக இருந்தாலும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் என்பதால் இரண்டு கிரக நிலைகளும் உபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தைரியஸ்தானத்திற்கு வருவது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குழப்பமான சூழ்நிலையில் தத்தளித்த மனநிலையில் மாற்றம் பெறுவதோடு புதிய நம்பிக்கையுடன் இழந்த விஷயங்கள் அனைத்தையும் மீட்பதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறும். அது மட்டுமல்லாது வீடு மாறுதல், இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், மனக்கசப்பு போன்றவை விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது எதை செய்தாலும் திடகாத்திரமான மனநிலையுடன் செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று கிரகநிலைகளும் தைரியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருந்தாலும் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இந்த தருணத்தில் மத்திய மாநில அரசுகளின் சலுகைகள் மனதில் புதிய உற்சாகத்தையும் தெம்பையும் ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான பல மாறுதல்களை சந்திப்பதற்கும் யோகத்தை நிறைந்து கொடுப்பதற்கும் ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகள்ல திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் திடகாத்திரமான மனநிலையுடன் தெளிவாக கையாளுவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது. சந்திரனும் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு சந்திர யோகம் நிறைந்து கிடைப்பதால் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கிட்டுவதற்கான யோகம் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நன்மை நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. எதிர்மறையான சிந்தனைகளையும் கருத்துக்களையும் மற்றும் தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் ராகுவுடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே வேளையில் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிறைந்த காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சிகரமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல இனிமையான செய்திகள் இல்லம், தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே சமயம் சுகஸ்தானத்தில் சூரியன் ராகுவுடன் இணைந்திருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு வித்திடக்கூடியவராக ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பார்க்கப்படுகின்றன. அதில் ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைவது என்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியன் ராகு சுகஸ்தானத்தில் இணையக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் சுப நிகழ்வுகளிலையும் தேவையில்லாத குழப்பங்களும் தத்தளிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சற்று கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவை. சுகஸ்தானம் என்பதால் தேவையில்லாத அலைச்சலும் விரயங்களையும் அதீதமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக இந்த கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. எனவேதான் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வாரத்தில் பல விரய செலவுகளை குறைத்து நன்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா இந்த வாரத்தில் சென்று வாருங்கள். அப்படி சென்று வருவதால் மனதிற்கு புதிய உற்சாகமும் தென்பும் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது விரய செலவுகளை மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொண்டு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை தங்களுடைய வாழ்வில் இனிதாக பெறுவதற்கான யோகத்தை பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு.